போதைப் பழக்கத்தால் ஏற்படும் விளைவுகள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அறந்தாங்கி கோட்ட கலால் துறை சார்பில் மதுவிலக்கு மற்றும் போதைப் பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள், விளைவுகள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரச்சாரத்திற்கு மதுவிலக்கு பிரிவு தாசில்தார் ராஜாராம் மோகன்ராவ் தலைமை வகித்தார். கலால் பிரிவு ஆர்ஐ முத்தரசு, மதியழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிரச்சாரத்தில் சத்யபாலன் கலைக்குழு சார்பில் மதுவிலக்கு மற்றும் போதைப் பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் விளைவுகள் குறித்தும் விளக்கம் அளித்தும் பாடல்களாக பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஆலங்குடி மதுவிலக்கு பிரிவு காவலர்கள் மற்றும் வருவாய்த்துறையினர் பங்கேற்றனர். தொடர்ந்து கட்டுமாவடி, மணமேல்குடி, திருவாப்பாடி, பெருங்காடு, நாக்குடி ஆகிய ஊர்களில் விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது.
வாழ்ந்திடுவோமே. போதை பழக்கம் ஐயா புனிதமான வாழ்க்கை வாழ வாழ்ந்திடுவோமே. புனிதமாக நாம புனிதமாக வாழ்க்கை வாழ வாழ்ந்திடுவோமே. மதுப்பழக்கம் ஐயா மதுப்பழக்கம் வேண்டாமுங்க, இனி குடிப்பழக்கம் வேணாமுங்க. மதுவை ஒழிக்க அனைவருமே போராடுவோம், மங்களமாய் வாழ்ந்திடவே போராடுவோம். மகிழ்ச்சியாக மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். பழத்தை ஒழிக்க வேண்டுமே, இப்ப குடிப்பழக்கத்தை ஒழிக்க வேண்டுமே. மதுப்பழக்கம் ஐயா மதுப்பழக்கம் வேண்டாமுங்க, இனி குடிப்பழக்கம் வேண்டாமுங்க. சாராயம் குடிக்காதீங்க, குடும்பம் சந்தையிலே நிற்கும் பாருங்க. மதுப்பழக்கம் ஐயா மதுப்பழக்கம் ஐயா மதுப்பழக்கம் வேண்டாமுங்க, இனி குடிப்பழக்கம் வேண்டாமுங்க.
தமிழக அரசின் உத்தரவின் பேரில் நமது புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் பரிந்துரையின்படி, அதாவது போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்த வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டதன் பேரில் தற்போது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அந்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கலை நிகழ்ச்சியை வந்து சத்தியபாலன் கலைக்குழுவினர் புதுக்கோட்டையை சேர்ந்தவங்க இப்போதைக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல அறந்தாங்கி தாலுகாவை சேர்ந்த தாலுகா தாசில்தார், வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், கோட்டக்கலால் அலுவலர், கோட்டக்கலால் தனி வருவாய் ஆய்வாளர் ஆகிய முன்னிலையில, அதாவது நம்ம மதுவிலக்கு போலீசார் முன்னிலையில இதை கலை நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த கலை நிகழ்ச்சியானது முக்கியமா ஒவ்வொரு வாரமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல அனைத்து பிரிவினை சேர்ந்த அனைத்து டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த துறை தலைவர்கள் எல்லாருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பரிந்துரையின் பேரில், அதாவது மாணவர்கள் வந்து தற்போது குட்கா, பாக்கி இந்த கூலி போன்ற மது பழக்கங்களுக்கு ரொம்ப அடிமையாகிறாங்க. அதை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு வாரமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நான் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி இப்போ தற்போது இந்த கலை நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த கலை நிகழ்ச்சியானது நம்ம அறந்தாங்கி கோட்டத்தில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி போன்ற 3 தாலுகாவிலையும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக முதல் கட்டமாக இப்போ அறந்தாங்கியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை சத்தியபாலன் கலைக்குழுவினர் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதனை பொதுமக்கள் அனைவரும் இது கண்டு பயனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், உங்கள் பேர்?
என் பேர் முத்தரசு, தனி வருவாய் ஆய்வாளர், கோட்டக்கலால் அலுவலகம், அறந்தாங்கி.